கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்குள் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கும் டேட்டா சென்டர்களை உருவாக்க இந்தியாவில் ஒன்பது லட்சம் கோடி ரூபாயை முதலீடு செய்ய உள்ளதாக அதானி குழுமம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அதானி குழுமம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செயற்கை நுண்ணறிவு துறையில் இந்தியாவை முன்னணி இடத்திற்கு கொண்டு செல்ல வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்குள் ஒன்பது லட்சம் கோடி ரூபாயை முதலீடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து சர்வர் உற்பத்தி, மின் அமைப்புகள் மற்றும் கிளவுட் பிளாட்ஃபார்ம்களை அமைப்பதற்கு கூடுதலாக நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும் நிலையில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்க சுமார் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை முதலீடு செய்ய தங்கள் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த டேட்டா சென்டர்கள் அனைத்தும் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்தின் சூரிய மற்றும் காற்றாலை மின்சாரம் மூலம் இயக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முதலீடு குறித்து பேசிய அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி, ஏஐ யுகத்தில் இந்தியா வெறும் நுகர்வோராக மட்டும் இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்ய இந்தியாவின் தொழில்நுட்ப இறையாண்மையை மையப்படுத்தி ஆற்றல், சிப்கள், உட்கட்டமைப்பு, மாதிரிகள், பயன்பாடுகள் உள்ளிட்டவைகள் அடங்கிய ஐந்து லேயர் ஏஐ ஸ்டாக்கை உருவாக்க அதானி குழுமம் முடிவெடுத்துள்ளது.